Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் மாநகராட்சி அலுவலகம் முன்பு துப்புரவு பணியாளர்கள் ஊதிய உயர்வு கேட்டு சாலை மறியல் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட 51 வார்டுகளில் சுமார் 300க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு துப்புரவு பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ள நிலையில் காஞ்சிபுரம் மாநகரத்தில் தற்போது வரை ஊதிய உயர்வு கொடுக்கப்படவில்லை என துப்புரவு பணியாளர்கள் குற்றச்சாட்டு. ஏற்கனவே அறிவித்த அரசாணைப்படி ஊதிய உயர்வு வழங்கக் கோரி பலமுறை அதிகாரிகளிடம் முறையிட்டும் தற்போது வரை செவி சாய்க்காததால் 50க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் காஞ்சிபுரம் மாநகராட்சி அலுவலகம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் ஊதிய பணத்தை முறையாக கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வழங்கி வருவதாகவும், மேலும் ஊதிய பணத்தை முறையாக கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும் இந்த மாதம் ஊதியம் இதுவரை வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டை எழுப்பி இதன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் மாநகராட்சி பகுதியில் பெரும் பரபரப்பு காணப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
உன் நாக்கே சுத்தம் கிடையாதுன்னு கேக்குறாங்க. வாடகை சார், நீங்க வேற வாடகை தெரியுங்க, கேட்டு பாருங்க. வாடகை தான் இருக்கிறேன். என்ன தெரியுமா கேக்குறாங்க, உங்க நாக்கே சுத்தம் இல்ல, 10ஆம் தேதி குடுக்குறோம் நீ அப்படின்னு. நேற்று வீட்டாண்ட வந்து ஏமா நீ அள்ளிக்குமா சாமான் உங்க மூஞ்சி தான் பார்த்து நாங்க நிறுத்தணும். நாங்க லோனு கொடுக்கறதுக்கு தாட்கோல் லோனு 5 வருஷம் ஆச்சு நாங்க மனு கொடுத்து. இதுவரை எந்த சூப்பர்வைசர் எந்த எஸ்ஐ வந்து எங்களுக்காக நின்னாங்க? யாருமே நிக்கல சார். நாங்க வந்து மட்டும் தான் வராங்க, மற்றபடி யாரும் எங்களை என்ன ஏதுன்னு கேட்கறதில்ல சார். நம்மளும் எங்களுக்கு 15,000 உயர்த்திக்கு தான் போடணும். எங்களுக்கு பிஎஃப் வரல. லஞ்சத்தை சில இடத்துல லஞ்சம் ஒழிக்கணும், லஞ்சமா கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்க. எங்களுக்குலாம் அதெல்லாம் எங்களுக்கு சில ஒருத்தர் ஒருத்தர் வந்து சொல்றது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாவும் உள்ளது. இல்ல சார், நாங்க வந்து உங்ககிட்ட தான் சொல்றோம், நாங்க உங்ககிட்ட தான் சொல்றோம். எங்களுக்குன்னு யார் சார் வராங்க? யாருமே வரதில்ல சார். எங்களுக்கு யாருமே வரதில்லை. எங்களுக்கு சம்பளம் உயர்த்தி ஆகணும் சார். எங்களுக்கு யார் வராங்க? என்னம்மா இது சம்பளம் போட மாட்டாங்க. 5ஆம் தேதினா 5ஆம் தேதி போட மாட்டாங்க. இந்த கான்ட்ராக்ட் எடுத்ததுல 7ஆம் தேதி போடுறாங்க, 14ஆம் தேதி 20ஆம் தேதி போடுறாங்க. சம்பளம் உயர்த்துறோம் நாங்க 5,000 குடிக்கு போவோம், 5,000 போடவே இல்லை. இன்னும் 5,000 போடல. ஒரு மீட்டிங்கும் ஒர்க்கர் மீட்டிங்கும் போட மாட்டாங்க எங்களுக்கு. நாங்க என்ன சார் பண்றது? கஷ்டப்பட்டு தான் போராடுறதா நாங்க வாதாடுறோம். வேலை நிறுத்திடுவாங்க, வேலை நிறுத்திடுவாங்கன்றாங்க. கேட்டாக்கா எங்களை வேலையை நிறுத்திடுவோம்னு சொல்றாங்க சார். நாங்க எங்க போய் போற மாட்டோம்? எந்த அதிகாரம்? ரோட்டு வாங்க, ரோட்டு
மூத்திரத்துல கலந்தா கூட
எங்களுக்கு
அதெல்லாம் ஒரு சைடு எடுத்தா எங்கள் அண்ணன் ஒரு சைடு போயிடுப்பாரு. அது தெரியல அவருக்கு எல்லாம் எப்படி.